சுவிட்சர்லாந்தில் ஜூரிஸ் நகரில் இயங்கி வருகிறது ஹாஸ் ஹில்டில் உணவு விடுதி. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த சைவ உணவு விடுதிக்கு வயது நூத்தி இருபத்தி ஆறு. சைவ உணவுகளை சமைத்து பரிமாறும் மிக பழமையான உணவு விடுதி என்ற கின்னஸ் சாதனையையும் பெற்றிருக்கிறது. இந்த விடுதியில் இந்திய உணவுகள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. ஜெர்மனியில் இருந்து வந்தவர்கள் சைவ உணவு பழக்கத்தை பரப்பும் விதத்தில் இந்த விடுதியை ஆரம்பித்திருக்கிறார்கள். தற்போது ஹெல்டில் குடும்பத்தைச் சேர்ந்த நான்காவது தலைமுறையினர் இதை நடத்தி வருகிறார்கள். முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் அலுவல் ரீதியாக பயணத்தின் போது இங்கே வந்து சாப்பிட்டிருக்கிறார். எங்களுக்கு உலகம் முழுவதும் வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள். எங்கள் நிறுவனரின் மருமகள் டெல்லிக்கு சென்று இந்திய உணவுகளை கற்றுக்கொண்டு வந்தார். இந்தியா, கிரேக்கம், தாய்லாந்து, லெபனான், ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பா உணவுகள் இங்கே எப்பொழுதும் கிடைக்கும். இதைவிட எல்லா நாட்டு கலாச்சாரத்தை கலந்து பரிமாறப்படும் உணவுகளுக்கு ரசிகர்கள் அதிகம் என்கிறார் ஹெட்டி கேர். சாம்பார் வடை, பாலக் பன்னீர், விதவிதமான சட்னிகள், சாலட்டுகளை ருசிக்க இந்தியர்கள் படையெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டின் வாழை இலை சாப்பாடும் வட இந்திய தாலியும் இங்கே பிரபலமான உணவு வகையாம்.